அனைவருக்கும் வணக்கம். Vasiya Mandiranga channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் விரும்பும் நபருடைய உறக்கத்தை கெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. உறக்கத்தை கெடுக்கிறதுனாக்கா அவங்க தூக்கத்தை கெடுக்கிறது கிடையாது, அவங்கள வந்து உங்கள் நிலவால் வாடி வதங்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. எளிமையான வசிய முறை. உங்களுடைய இடது உள்ளங்கையை வச்சுக்கிட்டு வசியம் பண்ணக்கூடிய, உங்களை நினச்சி ஏங்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பிரிந்த கணவன் அல்லது மனைவியை திரும்ப வர வைக்கக்கூடியது. பிரிந்த காதலன் காதலியை ஒன்று சேர்க்கக்கூடியது. ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களுக்கு அவங்களுடைய லவ்வில் ரிசல்ட் கிடைக்கல, அவங்கக்கிட்டேருந்து சரியாக பதில் வரலனாக்கா இந்த வசிய முறையை கையாளலாம். இடது உள்ளங்கையில் எந்த கலர் பேனாவாலையும் நீங்கள் வரையலாம். பால் பென் பேனா யூஸ் பண்ணுங்கள். பெண்களுக்கும் இடது தான், ஆண்களுக்கும் இடது கை தான். உள்ளங்கையில் நாங்கள் கொடுத்துருக்க எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைஞ்சிக்கோங்க. கீழே அவங்க பேரை மட்டும் போட்டால் போதும், வேறு யாரோட பேரும் போடக்கூடாது. இதற்குரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் நீங்கள் வரையலாம். டைமிங் பார்த்தீங்கன்னாக்கா இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் தூங்குறது போகிறதுக்கு முன்னாடி எந்த டைமில் வேணுனாலும் நீங்கள் வரைஞ்சி உறங்கிடுங்க, அதாவது தூங்கிடுங்க. நைட்டு ஃபுல்லாக உங்கள் நினைவால் வாடி வதங்குவாங்க. முடிஞ்சால் ஃபோன் கால் கூட வரலாம் அல்லது மெசேஜ் கூட வரலாம். எங்கே இருந்தாலும் சரி, எவ்வளோ லாங்கில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அன்னைக்கு இரவே கூட உங்களுக்கு ரிசல்ட் கொடு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். மெசேஜோ காலோ எது வேண்டுமானாலும் வரலாம். பிளாக் பண்ணியிருந்தாங்கக்கா பிளாக் ரிலீஸ் பண்ணி உங்கள்கிட்ட பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அப்படி கிடைக்கலனா கூட தொடர்ந்து இன்னும் ஒரு ரெண்டு நாள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. சிம்பிளான மெத்தடு, எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நிச்சய பலனை தரக்கூடிய அந்த எந்திரத்தை இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கலாம் எப்படி வரையணும்னு சொல்லிட்டு. நான் சொல்கிற மாதிரி இடது உள்ளங்கையில் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி நீங்கள் தூங்கிடுங்க, போதும். ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு கட்டம் போட்டுக்கோங்க. எந்த கலர் பேனா வேணாலும் யூஸ் பண்ணலாம். பால் பென் பேனா யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. இடது உள்ளங்கையில் கட்டங்கள் போட்டுக்கோங்க. ஒரு பாக்ஸ் போட்டு நான்கு கட்டங்கள் வர மாதிரி போட்டுக்கோங்க. மூன்று ஒன்று இரண்டு ஒன்பது ரைட் ஹேண்ட் சைட் மேலே, அதுக்கப்புறம் ரெண்டு மூன்று ஒன்று ஒன்பது லெஃப்ட் ஹேண்ட் சைட் மேலே. அது கீழே வாங்க, ரைட் ஹேண்ட் சைட் கீழே அலி அப்படின்னு போடுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைட் கீழே அலி அப்படின்னு போட்டு கீழே பேர் போட்டுக்கோங்க. வரைஞ்சி தூங்கிடுங்க, போதும். மறுநாள் காலையில் ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது அது அழிஞ்சால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு நாளே ரிசல்ட் கிடச்சிடும். தேவைப்பட்டால் ரெண்டு மூணு நாள் கூட பண்ணலாம். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.